வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி உள்ளங்கை நெல்லிக்கனி. தலைப்பில் கூறப்பட்ட இந்த வாசகத்தின் உண்மை பொருளை உணராமல் தவறான பொருளில் பயன்படுத்தி வருகின்றோம். நெல்லிக்கனி ஒன்றினை உள்ளங்கையில் வைத்திருந்தால் எவ்வளவு தெளிவாக எளிதாக காட்சிக்கு தெரியுமோ அதுபோல மறைப்புகள் ஏதுமின்றி அனைத்துமே தெளிவாக தெரியும் என்ற பொருளில்தான் இவ்வாசகத்தை இன்று நாம் பயன்படுத்தி வருகின்றோம். நம் தமிழ் மொழியில் அகம் புறம் என்று இரண்டு சொற்கள் உள்ளன. அகம் எனப்படுவது உள்ளே இருப்பது, மறைவாக இருப்பது என்ற பொருளை தருகின்றது. புறம் என்பது வெளியே வெளிப்படையாக தெரிவது என்ற பொருளை தருகின்றது. நாம் வசிக்கும் வீட்டினை அகம் என்று கூறுவது வழக்கம். ஏன்? சுற்றிலும் நான்கு சுவர்களால் உள்ளிருப்பது தெரியாமல் மறைக்கப்பட்டு இருப்பதால் வீட்டை அகம் என்றார்கள். நம் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் கூட அகநானூறு என்று ஒரு பகுதி உள்ளது. இந்த பகுதியில் உள்ள பாடல்கள் அனைத்தும் தலைவன் தலைவிக்கு இடையே நிகழும் ஊடல் கூடலை கூறுகின்றது. எந்த ஒரு அகநானூறு பாடலிலும் தலைவன் யார் தலைவி யார் என்ற தகவலே இருக்காது. இந்த செய்திகள் அனைத்தும் மறைக்கப்பட்டு இருக்கும். எனவேதான் இந்த பாடல்களை அகநானூறு பாடல்கள் என்று தொகுத்தார்கள். எனவே அகம் என்றால் உள்ளே இருப்பது, மறைவாக மறைந்து இருப்பது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் புறம் என்பது வெளிப்படையாக வெளியே தெரியக்கூடியது, தெரிய வேண்டியது. சுற்றுப்புறம் என்றால் நம்மை சுற்றிலும் உள்ள வெளிப்பகுதிகள் என்று பொருள். புறநானூறு என்ற பாடல்களில் அரசர்களின் வீரம் பற்றி பாடப்பட்டிருக்கும். எந்த அரசன், எந்த நாடு போன்ற விவரங்கள் வெளிப்படையாக கூறப்பட்டு இருக்கும். புறம் கூறுதல் என்றால் ஒரு நபரை பற்றி பிறரிடம் வெளிப்படையாக கருத்து கூறுதல் என்று பொருள். எனவே புறம் என்றால் வெளியே மற்றும் வெளிப்படையாக தெரிவது என்பதும் புரிந்துவிட்டது. சரி, இந்த விளக்கத்திற்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி என்ற வாசகத்திற்கும் என்ன தொடர்பு என்கின்றீர்களா? விடையை பார்ப்போம். நெல்லிக்கனியை உற்று நோக்கினால் அதன் புறத்தே, அதாவது வெளியே தெரிகின்ற தோல் பகுதியில் சில கோடுகள் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். நெல்லிக்கனியில் புறத்தே தோலில் எங்கு கோடுகள் இருக்கின்றதோ அதற்கு நேர் உள்ளே உள்ள விதைப்பகுதியிலும் கோடுகள் இருக்கும். அதாவது நெல்லிக்கனியின் புறத்தில் ஆறு கோடுகள் இருந்தால் உள்ளே உள்ள நெல்லி விதையிலும் அதே போன்று ஆறு கோடுகள் நேர்பட அமைந்து இருக்கும்.
எப்படி நெல்லிக்கனியில் கோடுகள் அகமும் புறமும் ஒன்றாக ஒத்திசைவாக இருக்கின்றதோ அதைப்போல எவர் ஒருவர் அகத்திலும் அதாவது உள்ளத்திலும் புறம் என்ற வெளிப்புற செயல்பாட்டிலும் ஒத்திசைவாக அல்லது ஒரே மாதிரியாக இருக்கின்றாரோ அவரை உள்ளங்கை நெல்லிக்கனி போன்றவர் என்றனர். இங்கே உள்ள உள்ளங்கை என்ற வார்த்தை அகத்தே உள்ள உள்ளத்தையும் புறத்தே உள்ள கை என்ற உறுப்பையும் குறிக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று வள்ளலார் பாடுகின்றார். அதாவது அகத்தே உள்ள உள்ளத்தில் பெருமை, பொறாமை, இச்சை போன்ற மாசுக்களையும் குற்றங்களையும் வைத்துக் கொண்டு வெளியே அல்லது புறத்தே நல்லவர் போல வேடமிட்டு திரியும் நபர்களின் உறவு எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று இறைவனிடம் வேண்டுகின்றார். நீங்கள் கூறுவது போல உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்கள் அனைத்தையும் அப்படியே வெளிக்காட்டிவிட இயலுமா? முடியாதே. அவ்வாறு வெளிக்காட்டினால் அது தவறாகி விடுமே என்ற கேள்வி எழும். ஆம், உண்மைதான். ஆனால் நான் இங்கே உள்ளம் என்று கூறுவது இயல்புகளை, எண்ணங்களை அல்ல. எண்ணங்கள் என்பது நாம் வலிந்து உருவாக்குவது. இயல்புகள் என்பது எப்போதும் இயற்கையாக நம்முடன் இருப்பது. இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்வதினால் எவருக்கும் எந்த தீங்கும் எப்போதும் ஏற்படாது என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் உண்மை இயல்புகளை உள்ளது உள்ளபடி வெளிப்படுத்தி உள்ளங்கை நெல்லிக்கனி போல வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கையின் முற்பகுதி நெல்லிக்கனி போல சற்று உவர்ப்பாய் இருக்கும். ஆனால் இறுதியில் மற்றும் பிற்பகுதியில் நெல்லிக்கனி தித்திப்பது போல வாழ்க்கையும் தித்திப்பாய் இருக்கும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.